இறைவனையும் இறைவியையும் சூரியன் ஏழு நாட்கள் ஒரு சேர வழிபடும் சிறப்பு தலம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பனையபுரம் பனங்கட்டீஸ்வரர் திருத்தலம். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு ஆலயங்களில் இருபதாவது ஆலயம். கண்கோளாறுகள் போக்கும் பரிகாரத் தலம் என பல்வேறு சிறப்பு கொண்டதாக திகழ்கிறது. தக்கன் பேறு பெற்ற ஆலயம், சிபி சக்கரவர்த்தி முக்தி பெற்ற தலம், சூரியன் பேறு பெற்ற தலம். ராஜகோபுரம் அறுபது அடி உயரத்தில் நான்கு நிலைகளைக் கொண்டு நிமிர்ந்து நிற்கிறது. இதுவும் இதன் அருகே உள்ள சிங்கமுக தூண்களும் விஜயநகர காலத்தவையாகும். சிவபெருமானை மதிக்காமல் யாகம் வளர்த்தான் தக்கன். அந்த யாகம் தோல்வியில் முடிந்தது. இந்த பழி பாவம் நீங்குவதற்காக பல சிவத்தலங்களுக்கு சென்று வழிபட்டான் தக்கன். அவன் வழிபட்ட தலங்களில் ஒன்று பனையபுரம் பனங்கட்டீஸ்வரர் கோவில். இதற்கு சான்றாக ராஜகோபுரம் உள்ளே வடக்கு முகமாக ஆட்டுத்தலையுடன் தக்கன் வழிபடும் சிலை புடைப்பு சிற்பமாக அமைந்துள்ளது. தக்கனின் யாகத்தில் கலந்து கொண்ட சூரியன் வீரபத்ரரால் தாக்கப்பட்டு பற்களையும் தன் பலத்தையும் இழந்தான். அந்த சாபம் நீங்கி பழைய நிலையை அடைய இத்தலத்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றான் என்கிறது தலபுராணம். இறைவனை உறுதிப்படுத்தும் வகையில் இத்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரையில் ஏழு நாட்கள் சூரிய பூஜை நடைபெறுகிறது. இந்த நாட்களில் இறைவனின் மீது சூரியன் ஒளி விழுவது கண்கொள்ளா காட்சியாகும். இத்தல இறைவனுக்கு நேத்ரோதார சுவாமி என்ற பெயரும் உண்டு. இதன் பொருள் கண் கொடுத்த கடவுள் என்பதாகும். பார்வை கோளாறு உள்ளவர்கள் இங்குள்ள இறைவனிடம் தஞ்சம் புகுந்தால் அவர்களது குறை நிவர்த்தி ஆகும் என்பது ஐதீகம். இந்த கோவில் எழுபத்து மூன்று சென்ட் நிலப்பரப்பில் எழிலுடன் அமைக்கப்பட்டுள்ளது. கொடிமரம் அருகே பல்லவர் கால கற்பலகை விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் ஆறுமுகர் சன்னதி,
உன் பையன் எங்க வச்சுக்கிற?
தலமரமாக பனை மரமும் தல தீர்த்தமாக பத்ம தீர்த்தமும் அமைந்துள்ளன. தலமரமான பனைமரம் ஆண் பனை உயரமாகவும் பெண் பனை குள்ளமாகவும் காலம் காலமாக காட்சி தருவது வியப்பான ஒன்றாகும். பெண் பனையில் இருந்து விழும் பழத்தை உண்பவர்களுக்கு மகப்பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம்.
சிவனின் இடதுபுறத்தில் சற்று தொலைவில் அம்பாள் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். இறைவியின் திருநாமம் மெய்யாம்பிகை என்பதாகும். அம்மனுக்கு புறவம்மை, சத்தியாம்பிகை என்ற பெயர்களும் வழக்கில் உள்ளன. அன்னையும் கிழக்கு முகமாய் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். மேல் இரு கரங்களில் தாமரை மலர்களை தாங்கியும் கீழ் இரு கரங்களில் அபய வரத முத்திரைகளுடன் அம்மன் அருள்பாலிக்கிறார். இவ்வூரில் தீராத பஞ்சாயத்து வழக்குகளில் அன்னை மெய்யாம்பிகை மீது சத்தியம் செய்ய சொல்வது வழக்கம். தவறாக அல்லது பொய் சத்தியம் செய்பவர் அடுத்த எட்டு நாட்களுக்குள் தண்டனை பெறுவது உறுதி என்பது இந்த பகுதி மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் நாளில் இருந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் சூரியன் உதயத்தின் போது சூரியன் தன்னுடைய பொன்னிற ஒளிக்கதிர்களால் கருவறையில் உள்ள ஈசனை வணங்குவது சிறப்புக்குரியதாகும். அந்த ஏழு நாட்களும் பனங்கட்டீஸ்வரர் மீது சூரியன் ஒளி விழும். ஈசனின் தலையில் தொடங்கி பாதத்தை தொடும் சூரிய கதிர் பின்னர் அம்பாளின் சிரசில் இருந்து பாதம் வரை வருகிறது. அத்துடன் அன்றைய சூரிய பூஜை நிறைவடையும். இப்படியே தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் சூரிய வழிபாடு நடக்கிறது. கருவறையில் மூலவர் வட்ட வடிவ ஆவுடையாரில் கிழக்கு முகமாக லிங்க திருமேனியில் காட்சி தருகிறார். இவரின் வடிவம் எளிமையாக அதே நேரத்தில் ஒளி பொருந்தியதாகவும் உள்ளது. இத்தல இறைவனை திருஞான சம்பந்தர் புறவார் பனகட்டீசன் என்று அழைக்கிறார். இருப்பினும் இங்குள்ள கல்வெட்டுகளில் இறைவனின் திருநாமம் கண்ணமர்ந்த நாயனார், பறவை ஈஸ்வரமுடைய மகாதேவன், திருப்பனங்காட்டுடைய மகாதேவர் என பலவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றிற்கெல்லாம் மணிமகுடமாக இது சூரிய தலமாக விளங்குவதால் சிவனின் சன்னதி வளாகத்திற்குள் சூரியன் தனித்து நின்று காட்சி தருகிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிலைகள் மற்றும் திருநீலகண்டர் தன் துணைவியுடன் கோல் தாங்கி நிற்கும் அரிய கோலம். பார்வை கோளாறு உள்ளவர்கள் இங்குள்ள இறைவனிடம் தஞ்சம் புகுந்தால் அவர்களது குறை நிவர்த்தி ஆகும் என்பது ஐதீகம். இந்த கோவில் எழுபத்து மூன்று சென்ட் நிலப்பரப்பில் எழிலுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் கருவறை சிற்பங்கள் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தவை. இதற்கு தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை திருமேனிகள் சாட்சி கூறுகின்றன. கிரகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வணங்கினால் அவை நீங்கும். திருமணத்தில் தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் வணங்க வேண்டிய தலம் இது. வள்ளி தெய்வானையுடன் ஆறுமுகர் சன்னதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிலைகள் மற்றும் திருநீலகண்டர் தன் துணைவியுடன் கோல் தாங்கி நிற்கும் அரிய கோலம், ராஜகோபுரம் உள்புறம் விநாயகரை தொழும் தக்கனின் கோலம் ஆகியவை அமைந்துள்ளன. சூரியன் வழிபட்ட தலம் என்பதால் சூரிய கதிர் விழும் வகையில் இந்த ஆலயத்தின் கட்டிடம் வடிவமைக்கப்பட்டிருப்பது நமது முன்னோர்களின் புத்தி கூர்மைக்கும் ஆற்றலுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகும்.
அமைவிடம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்தில் அமைந்துள்ளது. பனையபுரம் விழுப்புரத்தில் இருந்து வடக்கு நோக்கி பத்து கிலோமீட்டர் தொலைவில் விக்கிரவாண்டி தஞ்சாவூர் விழுப்புரம் வழுதாவூர் சாலைகளின் சந்திப்பில் இந்த ஊர் இருக்கிறது. விழுப்புரத்தில் இருந்து ஏராளமான பேருந்துகள் இவ்வூர் வழியாக செல்கின்றன. இவ்வூரின் கிழக்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற திருவக்கரை வக்கரகாளியம்மன் ஆலயமும், அருகே தொல்லியல் சிறப்பு வாய்ந்த அரிய கல் மரங்களும், மேற்கே சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தேவாரத்தலமாக திருவாமாத்தூரும் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளின் கௌமார மடமும் உள்ளன. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.